நாம் நிறைய பேர் வந்து இதை பற்றி கவலைப்படாமல் அவன் எத்தனை என்ன ஒரு ஜாதிக்கு 2 சர்டிஃபிகேட் கொடுக்காங்க. அதுவே ஒரு ஒரு மிகப்பெரிய அவமானம் நமக்கு. ஒன்று டிஎன்சின்னு இருக்கணும், இல்லை டிஎன்டின்னு இருக்கணும். இந்த தமிழக அரசுக்கு நான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக சங்கரன்கோயில் மற்றும் வாசுதேவநல்லூர் தொகுதிக்கு ஒரு சிறிய கோரிக்கை வைக்கிறேன். அந்த ஏரியாவில் வந்து தொழிற்சாலை கிடையாது, அதனால் சிப்காட் வேணும். சிவகிரி அரசு மருத்துவமனையையும் சங்கரன்கோயில் அரசு மருத்துவமனையையும் தரம் உயர்த்தணும். எப்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஹை கிரவுண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக எல்லா வசதியுடனும் அந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தணும்னு கேட்டுக்கிறேன். சிவகிரியில் அவ்வளோ மிகப்பெரிய ஊர், ஆனால் 12ஆம் கிளாஸ் வரைக்கும் கூட கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது. தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 சட்டமன்ற தொகுதியிலையுமே அரசு கல்லூரி கிடையாது.